இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு எந்த நிறுவனத்துலேருந்து அப்படின்றத பார்த்தீங்கன்னா, Magna automotive India private limited நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான். நல்ல பெனிஃபிட்டோட நல்ல சம்பளத்துடன் வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த நிறுவனத்தில் எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் தற்போதைக்கு தேவைப்படுது. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அரியர்ஸ் கேண்டிடேட்டும் இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்துக்கு வெல்டர்ஸ் தேவைப்படுது அப்படின்றத தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான ஸ்டைஃபன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17,000 மாத சம்பளமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதே வெல்டர் வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 22,000லேருந்து 27,000 வரைக்கும் நமக்கான மாத சம்பளமாக இருக்கும். இந்த நிறுவனத்தில் ஓடி அவைலபிள். நீங்கள் 1 ஹவர் ஓடி பார்க்குறீங்கன்னா 140 ரூபான்ற விகிதத்தில் வழங்கப்படுது. சண்டேஸ் ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 1360 ரூபான்ற விகிதத்தில் உங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்துக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 25 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறாங்க, இலவச பேருந்து வசதிகள், சேஃப்டி ஷூவும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. பேருந்து வசதிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், பாடி, தாம்பரம், கிண்டி, வண்டலூர், மறைமலை நகர், எஸ்பி கோயில், படப்பை, திருவள்ளூர் மற்றும் ஸ்ரீபெரும்புத்தூர் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய ஒரகடம் பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.